ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது சீசன் டூ தாங்க. பாருங்கள், பர்பிள் கத்திரிக்காய். நம்ம வீட்டில் வந்துட்டு கத்திரிக்காய் செடி நிறையாவே இருக்குதுங்க. பாருங்கள், எங்கள் செடியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், செடிங்க நல்லா தளிர் வந்திருக்கும். இதுக்கு நான் செய்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தாங்க. செடிங்கள் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், புல் முளைக்க விடவே மாட்டேங்க. ஒரு புல் முளைச்சாலும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேங்க. அப்போ தான் செடிக்கு வேர் வந்து நல்லாவே போகுங்க. இந்த புல் பிடுங்கும் போதே நம்ம வே செடிக்கு கீழே நல்லா குழி எடுத்து விட்டுறணுங்க. மண் லூஸ் ஆனால் தான் செடி நல்லாவே வளர்ந்து வருவாங்க. லூஸ் பண்ணி விட்டு வீட்டில் இருக்க இருக்க நம்ம கையில் இருக்க உரங்கள் கொடுக்கலாங்க. நான் வந்து இதுங்களுக்கு கொடுக்குறது என்னென்னா, ஆட்டு புழுக்கை இருக்குதுங்க இல்லையா, அந்த ஆட்டு புழுக்கை நம்ம வீட்டில் இருக்குதுங்க. அதை அப்படியே செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுருவேங்க. போட்டு விட்டுட்டு தண்ணியை நல்லா ஊற்றி விட்டுட்டிங்கன்னா செடி நல்லாவே வளர்ந்து வருவாங்க. நீங்கள் இலைங்களை பார்த்தாலே தெரியும். அப்புறம் செடிங்களுக்கு பூச்செல்லாம் பிடிக்குதுங்கள, வெள்ளை பூச்சி பிடிக்குதுங்க இல்லையா. கத்திரிக்காய் செடி இருந்தாலே வெள்ளை பூச்சி அதிகமாகவே வருவாங்கங்க. வாட்டர் ஆப்பிளில் கொய்யா கன்றுலலாம் வெள்ளை பூச்சி தாங்க அதிகமாக இருப்பாங்க. நான் அதுக்கு செய்கிறதெல்லாம் ஒன்று தாங்க. மாட்டு சாணி இருக்குதுங்க இல்லையா, அதை நல்லா தண்ணியில் கலந்துட்டு செடி மேலெலாம் தெளித்து விட்ருவேங்க. அந்த வாசத்துக்கு வந்துட்டு வெள்ளைப்பூச்சி வராதுங்க. செடி நல்லாவே காய் வைக்க ஆரம்பிப்பாங்க. செடி க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எங்கள் வீட்டில் செடி கீழே நம்ம வந்து புல் ஒன்று கூட முளைக்க விட்டுருக்க மாட்டோம். மாதத்துல ஒரு டைம் மண்புழு உரம் கொடுங்க. நம்ம தண்ணி கொடுக்கும் போது வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம கீழே வந்து லூஸ் பண்ணி தண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னா செடி நல்லாவே வளருவாங்க. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக தளிர் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். தெரியுதுங்களா? மாங்கன்னுலலாம் பாருங்கள் எந்த அழகாக தளிர் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. முழுக்க நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. நம்ம செடிங்களை சுத்தமாக வச்சு கீழே வந்து புழுக்கள் இந்த மாதிரி வராத பார்த்துக்கிட்டோன்னா, புழு அதிகமாக வரும்போது செடிங்களை வந்து கீழே தின்றுவாங்கங்க. அப்படி நம்ம சுத்தமாக வச்சுருக்கும் போது செடிங்க நல்லாவே வருவாங்க. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு அதிலே காயெல்லாம் கிடச்சிருங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் காய்ச்சிருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம செடி வளர்க்கும் போது நமக்கு ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. நம்மளோட மைண்டு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ரெண்டாவது நமக்கு வீட்டுக்கு தேவையான சுத்தமான காய்கறிகளும் கிடைக்குங்க. பாருங்கள், கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து நீட்டு கத்திரிக்காய்ங்க, பச்சை கலரு. இந்த மாதிரி நான் மூடி வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் வாத்து இருக்கிறதால சின்ன செடியெல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால் மூடி பத்திரமா வச்சுப்பாங்க. பசலைக்கீரை செடி இதில் இருக்குதுங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பூக்கள் தாங்க. அந்த பக்கம் நான் காய்கறிகள் காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா. மல்லிகைப்பூ செடியெலாம் இருக்குதுங்களா. எல்லாம் சின்ன செடியிலே எங்கள் வீட்டில் நிறையாவே பூ பூக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. அதுக்கு காரணம் ஒன்று தாங்க. நம்ம வந்து நம்ம செடிக்கு கீழே நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு செடிங்க வந்து நீட்டாக இருப்பாங்கங்க. வேர் நல்லா போனால் தாங்க செடிங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். பாருங்கள், தெரியுதுங்களா? செவன் டேஸ் ரோஸ் நல்லா தளிர் வந்துருக்கு பார்த்தீங்களா. காஸ்மோஸ் இது எல்லாமே. மேலே பார்த்தீங்கன்னா கீரை ஐட்டங்களும் இந்த கிழங்கு ஐட்டங்களும் இருக்குங்க. பாருங்கள், சிகப்பு கீரை எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்காங்கன்ட்டு ஒரு பூச்சி கூட இருக்க மாட்டாங்க. முள்ளங்கி செடி, ட்ரைன் லில்லி, இதில் வந்து முள்ளங்கியும் பீட்ரூட்டும் சேர்த்து போட்டிருக்கோங்க. பாருங்கள்.
சிலோன் பசலைக்கீரைங்க இதெல்லாமே. வல்லாரைக்கீரை எடுத்துட்டேங்க. பாருங்கள், சூரியகாந்தி பூவு. சூரியகாந்தி பூவில் நம்ம நிறைய கன்று வச்சு அதுலேருந்து விதை எடுத்து அடுத்த சீசனில் போட்டுக்குவோங்க. நம்மக்கிட்ட இப்போ நான் நீங்கள் பார்க்குற எல்லாமே கொஞ்சம் செடி கட்டிங்கில் வளர்த்ததுங்க. கொஞ்சம் செடி நம்ம வீட்டில் சீடு எடுத்து அதுலேருந்து போடுறது தாங்க. நம்ம ஒரு டைம் நம்ம செடியை வாங்கி வச்சிட்டோன்னா அதுலேருந்து நமக்கு எல்லாமே நம்மக்கிட்டேருந்தே எடுத்துக்க முடியுங்க. இது பாருங்கள், இது மதுரை மல்லி செடி தாங்க. எந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும், பயங்கர வாசமாக இருப்பாங்கங்க. பாருங்கள், ரோஜா செடி நாட்டு ரோஸுங்க இது. இது வந்து டிசம்பர் செடி, வைலட் கலருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ரோஜா பூ தாங்க. நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. டார்க் பிங்க் கலருங்க அது. இது டிசம்பர்லேயே வந்து பிங்க் கலர் தாங்க.